சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News Today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
சேலம் மாவட்ட அமெச்சூர் தேக்வாண்டோ சங்கமும் மற்றும் சிவதாபுரம் தேக்வாண்டோ கிளப் சார்பாக 34வது சேலம் மாவட்ட அளவிலான தேக்வாண்டோ சேம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்று வருகிறது தேன்மொழி கல்யாண மண்டபத்தில். இதில் சிவதாபுரம் தேக்வாண்டோ கிளப்புடைய செக்ரட்டரி மதிப்புக்குரிய பெரியசாமி அவர்களும், நமது தமிழ்நாடு மாநில தேக்வாண்டோ சங்கத்துடைய தலைவர் மதிப்புக்குரிய டாக்டர் ஐசரி கணேஷ் அவர்களும் மற்றும் சேலம் மாவட்ட அமெச்சூர் தேக்வாண்டோ சங்கத்தினுடைய டாக்டர் அர்த்தனாரி சார் சேர்மன், சேலம் கோகுலம் ஹாஸ்பிட்டலுடைய நிர்வாக இயக்குனர் அவர்கள் தலைமையில் இந்த போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் கிட்டத்தட்ட மொத்தம் 18 மாவட்ட இணைப்பு சங்கங்கள் சேர்ந்து நடைபெறுகின்றன. மொத்த மாணவ மாணவிகள் கிட்டத்தட்ட 567 மாணவ மாணவிகள் இந்த போட்டியில் கலந்து கொள்கிறார்கள். இதில் வெற்றி பெறுகின்ற மாணவ மாணவிகள் வருகிற ஆகஸ்ட் மாதம் 29இலிருந்து 31ஆம் தேதி திருவாரூர் மாவட்டத்தில் சப் ஜூனியர் கேடட் சாம்பியன்ஷிப்புக்கு இதில் வெற்றி பெறுகின்ற silver medal and gold medal இருவர் தேர்வு செய்யப்பட்டு அந்த போட்டியில் கலந்துகிறார்கள். அடுத்தது சீனியர் பிரிவு மற்றும் ஜூனியர் பிரிவு தஞ்சாவூர் மாவட்டத்தில் வருகிற செப்டம்பர் மாதம் 5, 6, 7 தேதி நடைபெறுகின்ற மாநில அளவிலான தேக்வாண்டோ போட்டிக்கு தேர்வு செய்யப்பட நடைபெற உள்ளது என்பதை இந்நேரம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் இந்த போட்டி மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த நமது சேலம் மாவட்ட சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் அனைத்து கமிட்டி உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நான் என்னுடைய நேம் செல்வமணி, தமிழ்நாடு தேக்வாண்டோ சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறேன். 8ஆம் நிலை கருப்பு பட்டை, சேலம் மாவட்ட அமெச்சூர் தேக்வாண்டோ சங்கத்தின் பொதுச் செயலாளர் பணியாற்றி வருகிறேன். கடந்த 40 ஆண்டுகளாக இச்சங்கத்தில் செயல்பட்டு வருகிறேன்.
போட்டிகளில் எத்தனை வயசுல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பங்கு பெற்றாங்க?
இது 7 வயசு உள்ள இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு தனியாக ஒரு போட்டி நடைபெறுகிறது. அதில் 10 எடைப்பிரிவுகள் கொண்ட போட்டி நடைபெற்று வருகிறது. அதில் வெற்றி பெறவங்களுக்கு தங்கம் medal, silver, gold, silver, bronze மெடலை வழங்க உள்ளோம். சான்றிதழ் வந்து பிரிண்டட் சான்றிதழை அவர்களுக்கு வழங்குகிறோம்.
Thanks.